இந்த இடம் பெரியார் நகரில் இருக்கக்கூடிய ஒரு சாலை. இந்த சாலை வழியாக நான் அடிக்கடி செல்வதுண்டு. எதற்காக என்றால், அங்கே ஒருவர் தையல் மிஷினை வைத்துக்கொண்டு அவர் துணிகளை தைத்து தருவார். புதியதாக துணிகளை கொண்டு வந்து யாரும் கொடுப்பதில்லை. ஆனால் ஏதாவது கிழிந்ததையோ அல்லது தையல் போட வேண்டிய இடத்தை அவரிடம் கொடுத்தால் அவர் செய்து கொடுத்து விடுவார். இது போன்ற பலர் இந்த பகுதியிலே பெரியார் நகர் மற்றும் கொளத்தூரிலே இருக்கக்கூடிய பல இடத்திலே அவர்கள், அதுவும் குறிப்பாக அந்த கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் என்று சொல்வார்களே, அதற்கு அருகாமையிலே ஒரு 3-4 பேர்கள் வைத்து அவர்கள் துணிகளை பழையதோ அல்லது புதியதோ அதை அவர்கள் தைத்து கொடுக்கிறார்கள். டிமாண்ட் பண்ணுவதில்லை, கொடுத்ததை வாங்கிக் கொள்கிறார். நான் இவரை பலமுறை நின்று அவருடன் பேசிக்கொண்டு போவது வழக்கம். இதுபோல கொளத்தூரிலே இருக்கக்கூடிய அந்த கிரே சூப்பர் மார்க்கெட் அருகாமையிலும் ஒருவர் இருந்து பழைய துணிகளை தைத்து தருவார். இதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். எனக்கு கூட தோன்றும், அவருக்கு ஏதாவது உதவி செய்யலாமே என்று. ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு வரவில்லை. இது எதற்காக என்றால், கை. நமக்கு இரண்டு கைகள் இருக்கிறது. இந்த கை காக்கும் கை, கொடுக்கும் கை, வெட்டவும் செய்யக்கூடிய கை. இரண்டு கை சேர்ந்தால் அங்கே அன்பு வரும், மரியாதை வரும், வணக்கம் வரும், ஒரு பணிவு வரும். ஒரு கை வைத்து ஓசை தராது. ஒரு கை ஓசை தராது. உழைப்பதற்கு இரண்டு கைகளும் வேண்டும். கையில்லாமல் எத்தனையோ பேர் உடைந்து செய்ய முடியாமல் அவஸ்தைப்படுவதை கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன். கை இல்லை, கை உடைந்தது போல் ஆகிவிட்டது என்று பலர் சொல்வதை நான் கேட்டதுண்டு. ஏனென்றால் எந்த காரியத்தையும் என்னால் செய்யாமல் போய்விட்டதே என்ற இயலாமைதான். சிவந்த கை என்று சொல்வார்கள். தர்மம் செய்பவர்களுடைய கையை சிவந்த கை என்பார்கள். அவருக்கு தானம் செய்வதையே எண்ணமாக இருக்கும். இதை பற்றி ஒரு முறை ஒரு சிறிய கதை. அது எதை பற்றி என்றால், கர்ணன் மகாபாரதத்தில் வரக்கூடிய கொடை வள்ளல் என்று சொல்கிறோமே, அந்த கர்ணனை பற்றிய கதைதான். அதில் இருக்கக்கூடிய தத்துவம்தான் முக்கியமானது. அந்த கதை எதை பற்றி என்றால், ஒரு முறை கர்ணன், கர்ணபிரபு என்று சொல்வார்கள். கர்ணன் தலைக்கு எண்ணெயை தலையில் வைத்துக்கொண்டு அவன் குளிப்பதற்காக நிற்கிறான். அவனுடைய கையிலே தங்கத்திலான ஒரு சொம்பை எண்ணெயை வைத்துக்கொண்டு அங்கே நிற்கிறான். அப்பொழுது அவனுடைய இடது கையிலே அந்த எண்ணெய் பாத்திரம், தங்க பாத்திரம் இருக்கிறது. மற்றொரு கையால் தலையில் எண்ணெயை அவன் தலையில் வைத்து தேய்த்து கொண்டிருக்கிறான். அப்பொழுது ஒரு அரியவர் ஏதாவது கேட்டால் தனக்கு பொருள் உதவி செய்வார் என்று ஒரு வறியவர் ஏழை வந்து, கர்ணா, என் நிலைமை மோசமாக இருக்கிறது, ஏதாவது உதவி செய் என்று கேட்டவுடனே கர்ணனுக்கு தன் கையில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பாத்திரத்தை அவனுடைய கையில் கொடுக்கிறான். அப்பொழுது அவன் கையில் வலது கையில் தான் இருந்தது. இடது கையில்தான் அவன் எண்ணெயை தேய்த்து கொண்டிருந்தான். உடனே இடது கையிலிருந்தே அவன் கொடுத்தான். அதை வாங்கிக் கொண்டு, கர்ணா, நீ எவ்வளவு பெரிய வள்ளல், உனக்கு இரண்டு கையும் இருக்கும் பொழுது வலது கையை விட்டுவிட்டு இடது கையால் தருகிறாயே என்று கேட்கிறான். உடனே கர்ணன் சொன்ன பதில்தான் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் வந்துவிட்டால் உடனே எந்த கை என்று கருதாமல் உடனே கொடுக்க வேண்டும். அதுதான் ஒரு கொடையாளியின் தர்மம். எனது கை அப்பொழுது அந்த எண்ணெய் பாத்திரத்தை இடது கையில்தான் வைத்திருந்தேன். கையை மாற்றுவதற்குள் எண்ணம் மாறிவிடக்கூடாதே என்ற எண்ணத்தில்தான் சட்டென்று அந்த எண்ணெய் பாத்திரத்தை, தங்க பாத்திரத்தை உன்னிடம் கொடுத்தேன் என்று சொன்னான். இதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த அந்த வறியவர் சந்தோஷத்துடன் நன்றி சொல்லி அவர் விடைபெற்றான். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், கையின் வள்ளல் குணம். நமக்கு இரண்டு கையும் இருந்தாலும் எந்த கையால் கொடுப்பது என்று ஒரு தானம் செய்வதை சிந்திக்காமல் சட்டென்று கொடுக்க மனம் வருகிறதோ அதைத்தான் பாராட்டுதற்குரிய ஒரு விஷயம். கையை தூக்கி பிடிப்பார்கள், அது எதற்கென்று தெரியாது. கையிலே மறைத்த கையிலும் ஒரு ஆயுதம் இருக்கும் என்று காந்திக்கு தெரியவில்லை. வழிபாடு செய்ய போன இடத்திலே அவன் கையிலே அந்த கோட்சே அவன் கையிலே துப்பாக்கி இருந்தது. அறியாத காந்தி யோசிக்கவே இல்லை. அவன் வணங்கத்தான் வந்திருக்கிறான் என்று நினைத்தான். ஆனால் சட்டென்று துப்பாக்கியை எடுத்து சுட்டுவிட்டான். காந்தியடிகளோ ராம் ராம் என்று சொல்லி அவர் கீழே விழுந்தார், உயிர் நீத்தார். இதெல்லாம் மறைத்த கையிலும் ஆயுதம் இருக்கும் என்பதுதான். பலருக்கு பின்னால் குத்திதான் தெரியும், நேரடியாக அவர்கள் குத்த மாட்டார்கள். அந்த வகையில்தான் இந்த கோட்சே என்றவன் இருக்கிறான். எத்தனையோ பேர் முதுகில் குத்துபவர்கள் அதிகம். கலிங்கத்து போரிலே தன் மகன் போரிலே இறந்துவிட்டான் என்ற செய்தி கேட்டு அந்த போர்க்களத்தில் தாயானவள் இறந்து கிடந்த ஒவ்வொரு பிணத்தையும் பிரட்டி பிரட்டி பார்க்கிறாள். தன் மகன் யார்? அவன் நெஞ்சிலே குத்தப்பட்டு இறந்தானா அல்லது ஒரு கோழை போல ஓடும் பொழுது முதுகில் குத்தப்பட்டு இறந்தானா என்று அந்த தாயானவள் தேடி தேடி பார்க்கிறாள். ஆனால் அவனுடைய மகனை கண்டுகொண்டாள். அவளை புரட்டி பார்த்தாள். மார்பில்தான் கத்தியால் குத்தி அவன் இறந்திருக்கிறான். என் முளையில் பருகிய என்னுடைய மைந்தன் ஒரு வீரன்தான், கோழை இல்லை என்று அவனை தன் கையால் சுருட்டிக்கொண்டு அவனை புதைக்க புறப்பட்டு விட்டாள். இதுதான் அதில் இருக்கக்கூடிய செய்தி. கையிலே காசு பையிலே, கையிலே காசு பையிலே தோசை என்று சொல்வார்கள். பையிலே காசு கையிலே தோசை என்பார்கள். இதெல்லாம் கைக்கு சம்பந்தமான விடயங்கள்தான். கையை பற்றி எதையாவது பேச வேண்டும் என்று நினைத்து வந்தேன். இரண்டு முக்கியமான விஷயங்கள் சட்டென்று உதயமானது. ஆதலினால்தான் கையை பற்றிய இந்த செய்தியை என்னுடைய சேனலான சிதம்பரம் கொள்ளிடம் இந்த யூடியூப் சேனலில் நான் பதிவிடுகிறேன். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். எனக்கு இதுவரை பாராட்டியவர்கள் அவர்களுக்கெல்லாம் நன்றி நன்றி சொல்லி, மனமார்ந்த நன்றி சொல்லி நான் விடைபெறுகிறேன். காரணம், அவர்களெல்லாம் எனக்கு அவர்களுடைய கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள். அதனால்தான் எனக்காக சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நண்பர்களுக்கும் அன்புள்ளங்கொண்டவர்களுக்கும் நன்றி பாராட்டி நான் விடைபெறுகிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. தற்பொழுது நான் பெரியார் நகரிலே இந்த முருகன் கோயில் அருகாமையில்தான் நிற்கிறேன்.